ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் கண்மணி உதயா. Welcome to my channel nartpavi. Thanks to visit my channel. Okay, வாங்க கைஸ், கடந்த 6 நாட்களாக நாங்கள் சூரன்பூர், அதாவது கந்த சஷ்டியை பற்றி தான் பார்த்துக்கணுங்க. கந்த சஷ்டி விரதம், கோயில் எல்லாம் வீடியோவாக போட்டேன். அதுக்கப்புறம் சூரசம்ஹாரத்தை பற்றி போட்டேன். சூரசம்ஹாரம் முடிய இறைவனை வசந்த மண்டபத்திற்கு, அதாவது தீப தூப எல்லாம் அபிஷேகம்லாம் செய்து வசந்த மண்டபத்துக்கு தீப தூப ஆராதனைகள் கொண்டு போனாங்க. இன்றைக்கி அங்கேருந்து வசந்த மண்டபத்திலேருந்து இறைவன் புறப்பட்டு எங்கே வந்திருக்கிறாருன்னா தெப்ப தீர்த்த திருவிழா, தீர்த்தம் ஆடுறதுக்காக வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. பாருங்கள், மங்கள ஒளி முழங்க, வேதங்கள் கீர்த்தனைகளாக இசைக்க, சரியா தீப தூப ஆராதனையோடு இறைவனை தீர்த்தம் ஆட வைக்கிறாங்க தெப்பத்தில். சரியா, அதெல்லாம் முடிஞ்ச அந்த விஷயங்களெல்லாம் விசேஷங்களெல்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு அந்த தீர்த்தத்தை எங்களுக்கும் பிரசாதகமாக தந்தாங்க. ஓகே, அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் வந்தோம். இப்போ நீங்கள் அந்த காட்சியெல்லாம் பார்ப்பீங்க. இதனுடைய முழு விளக்கத்தை என்னால் தர முடியலை, அதில் அங்கே என்னென்ன செய்கிறாங்க அப்படின்ட்டு. அதனால் நான் இப்படி ஷோர்ட்டாக முடிச்சுட்டேன். ஷோர்ட்டாக ஸ்வீட்டாக உங்களுக்கு விளங்கும்னு நான் நினைக்கிறேன். இதை தொடர்ந்து இறைவன் வசந்த மண்டபத்துக்கு எழுந்தருளும் காட்சி மிக அருமையாக இருந்தது. ஊஞ்சல் மாதிரி ஆட்டி ஆட்டி கொண்டு போவாங்க, இப்போ பார்ப்பீங்க. ஓகே, அதன் பிறகு தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சி நடந்தது. நான் அதை வீடியோ எடுக்கையில் மிஸ் பண்ணிட்டேன், சாரி. ஓகே, அதோடு நம்மளுடைய கந்த சஷ்டி பெருவிழா அண்ட் சூரசம்ஹாரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனியே முடிவடைஞ்சிருச்சு. நம்மளுடைய வீடியோவும் இந்த நிலையிலேருந்து, இந்த ஆன்மீக இதிலிருந்து விடுபட்டு இனி நம்மளுடைய வளமையான வீடியோக்களுக்கெல்லாம் வரப்போகுது. ஓகே, அதெல்லாம் பார்க்குறதுக்கு நீங்களும் காத்திருங்க. ஓகே, என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா, என்ன பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பாருங்கள், நான் சொன்ன காட்சி போகுது. சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். ஓகே, இந்த மாதிரி அழகான தொடர்ந்து இதையும் இதை காட்டிலும் இதுவும் இது மேலாகவும் அழகான வீடியோக்கள், பயனுள்ள வீடியோக்கள் எல்லாம், ஷார்ட்ஸு வீடியோ எல்லாமே தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். நான் உங்கள் கண்.